நீங்க உதவி பணம் தேவைன்னு கேட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மனுஷன் உங்களை மதிக்கவே மாட்டாங்க. அதனால நான் நம்புறேன், உங்களுக்கு எந்த தேவையா இருந்தாலும் யாரை நோக்கி பாருங்கன்னா, என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி, கர்த்தரை நோக்கி. இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளை நான் ஆண்டவருடைய சமூகத்துல பலிபீடத்துல நின்னு சொல்றேன், என் தேவைக்காக ஊழியத்துக்கு வந்து காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் இது வரைக்கும் ஒரு நாள் கூட யாருக்கு முன்னாடியும் போய் கையேந்தி எனக்கு காசு கொடுங்க, எனக்கு தேவை அப்படின்னு கேட்டதே இல்லை, போய் நின்னதே இல்லை. இல்லைன்னா அந்த சூழ்நிலையில சரி இல்லாத எப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அப்படிதாங்க பண்ணிருக்கோம். கர்த்தர் பார்த்துக்குவார். ஊழியத்தின் நிமித்தமாக இந்த மாதிரி சபையில தேவை வரும்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி சபைக்கு இப்படி தேவை இருக்குது, உங்களால முடிஞ்சவங்க நீங்க அதை செய்யலாம். இப்போ.